சென்னை நங்கநல்லூர் அயோத்தியா தெருவில் ராமர் பிராண பிரதிஷ்டை கொண்டாட்டம். அயோத்தியாவில் குழந்தை ராமர் பிராண பிரதிஷ்டை நடந்து வரும் நிலையில் சென்னை நங்கநல்லூர் அயோத்தியா தெருவில் உள்ள பொதுமக்கள் இணைந்து நேரடி ஒளிபரப்பு மற்றும் மெஹந்தி நிகழ்ச்சி பஜனை கோலாட்டம் பஜனை பாடி கொண்டாடி வருகின்றனர். பல வருடங்கள் காத்திருந்து பல தியாகங்களுக்கு மத்தியில் இன்று ராமர் கோவில் கட்டப்பட்டு ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்படுவதாகவும் இதனால் நேரில் செல்ல முடியாத காரணத்தினால் தங்கள் தெரு பெயரும் அயோத்தி என்று இருப்பதால் ராமர் புகைப்படம் வைத்து அதற்கு சிறப்பு பூஜைகள் அலங்காரங்கள் செய்து அப்பகுதியை சார்ந்த பொதுமக்கள் வழங்குவதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
பெற்றுக்கொண்டு சாப்பிட்டு
ஜெய் ஸ்ரீராம்.
மார்த்தாண்ட மண்டலாய நம, விஜிதேந்திராய நம, ராமசுக்ரீவ சந்தாத்ரே நம, மகாராவண மர்தனாய
நம. ஓம் ராம் ராமாய நம, ராமா ஸ்ரீபாதகம் பூஜ்யம் ராம் ராமாய நம, ராமா ஸ்ரீபாதகம் பூஜ்யம் ராம் ராமாய நம, ராமா ஸ்ரீபாதகம் பூஜ்யாய நம.
ஸ்மிதவக்ராய நம, மிதபாஷினே நம, சர்வபாஷினே நம, ராகவாய நம, அனந்தகுண கம்பீராய நம, நம, ஓம் மாயா மாம்ச சாரித்ராய நம, மகாதேவாதி பூஜிதாய நம, ஓம் சேதுகிருதே நம, ஓம் திடவாராசே நம நம, ஓம் ஜராமரண வர்ஜிதாய நம, ஓம் விபீஷண பிரதிஷ்டாத்ரே நம, ஓம் சர்வ பாப குணவர்ஜிதாய நம, ஓம் பரமாத்மனே நம, பிரம்மணே நம, சச்சிதானந்த விக்கிரகாய நம, பரஸ்மை ஜோதிஷே நம.
ஸ்ரீபாதகம் பூஜ்யம் நலாய நம, நல ஸ்ரீபாதகம் பூஜ்யம் சும் சுஜேக்னாய நம, சுஜேத ஸ்ரீபாதகம் பூஜ்யம் நம, மைந்தாய நம, மைந்த ஸ்ரீபாதகம் பூஜ்யம் தம் சரபாய நம, சரப
சுஹృదயாய நம, ராம ஹிருதய பிரியாய நம, மாரியை நம, சுமிதாங்கியை நம, ஓம் வீணாபரண நம, ஓம் ஜாம்பூன சமப்பிரபாயை நம, ஓம் அமலாய நம, சீல சம்பன்னாய நம, இக்ஷுவாகுல நந்தினியை நம, ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயாய நம, ஓம் மகாவீராய நம, ஓம் ஹனுமதே நம, ஓம் மாதாசகாய நம, ஓம் தத்துவஞானப்பிரதாய நம, தேவி கிராமப்பிரதாய நம, ஓம் அசோக சன்னல்பால சன்ன
நமோ பிரம்மணே நமஸ்தே வாயு.
भरद्वाज शासन परिगीत विचित्र चित्तक्षेमा ருச்சி விஹித துரித
கிழவி வருவாளா அவள் பெயர்.